அனைவருக்கும் வணக்கம். மாசி மாத பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசினியர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலனை பெறும் மாதமாக மாசி மாதம் அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு 6 கிரக சேர்க்கை அற்புதமான பலனை தரப்போகிறது. இந்த 6 கிரக சேர்க்கையானது பல வருடங்களுக்கு பிறகு நடக்க உள்ளது. 21/2/26 முதல் 2/3/26 வரை கும்பராசியில் சூரிய பகவான், புத பகவான், சனீஸ்வர பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என 6 கிரக சேர்க்கை இணைய உள்ளது. இந்த கிரக சேர்க்கையும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரப்போகிறது. உங்களுக்கு வீடு கட்டுவது, பிள்ளைகள் மேல் படிப்புக்கு பணம் செய்வது, மேலும் திருமணம் போன்ற சுபகாரங்கள் நடக்க உள்ளது. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீர்ந்து நல்ல பலன் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் வேறுபாடு நீங்கி சுமூகமான நல்லுறவு உண்டாகும். வேலையில் மதிப்பு மரியாதை கூடும். மேலும் வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் மாதமாக மாசி மாதம் அமைய உள்ளது. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். மேலும் மனைவியின் உடல்நலத்திலும் கவனம் தேவை. உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் சாதகமான பலன் உண்டாகும். இந்த மாதம் பண வரம் உள்ளது, சுபசலம் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசினியர்களே, உங்களுக்கு மாசி மாத பலன் சிறப்பாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும் மாதமாக அமைய உள்ளது. கவலை விடுங்கள், சந்தோஷம் பெறுங்கள். கும்பராசியில் 6 கிரக சேர்க்கை நடைபெற உள்ளது. இந்த சேர்க்கையானது பல வருடங்களுக்கு பிறகு நடக்க உள்ளது. கும்பராசியில் சூரிய பகவான், புத பகவான், செவ்வாய் பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என 6 கிரகங்கள் 21/2/26 முதல் 2/3/2026 வரை இந்த சேர்க்கையானது உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. உங்களுக்கு சொத்து பிரச்சனை இருந்தால் சொத்து பிரச்சனை தீர்ந்து சாதகமான பலன் உண்டாகும். பிள்ளைகள் மேல் படிப்பு மற்றும் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்க உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றும் மனையின் உடல்நலத்திலும் கவனம் தேவை. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். வேலையில் மதிப்பு மரியாதை கூடும். மேலும் வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். தாய் தந்தை ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாய் உள்ளது. இந்த மாதம் பண வரம் உள்ளது, சுப செலவும் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அதிகமான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.